ஆடியோ புக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு வைரமுத்து சிறுகதைகளில் பன்னிரெண்டாவது சிறுகதை நம்ம வாசிக்க ஆரம்பிச்சிடலாம். அதோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்பா அப்படிங்கிறது தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் ரெகுலர் அப்டேட்ஸில் உங்களுக்கு கிடச்சிரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அவன் ஊர் வந்து சேர்ந்தபோது நள்ளிரவு கடந்து விட்டது. இருளின் ஆழத்தில் எரியப்பட்ட கல்லாய் சப்தம் ஒடுங்கி கிடந்தது கிராமம். பாலைவனத்தில் பணம் சம்பாதிக்க போனவன் முப்பத்தாறு மாதங்களுக்கு பிறகு ஊர் திரும்புகிறான். துபாயிலிருந்து திருச்சி பக்கமாக தெரிந்தது. திருச்சியிலிருந்து பரவாக்கோட்டை தான் தூரமாக தோன்றுகிறது. பாசம், பரவசம், காதல் மூன்றையும் ஒன்றாய் கூட்டி கலக்கி அடிக்கிறது இருதய மிக்சி. உடம்பெல்லாம் உயிர் ஒழுக வாடா ராசா என வரவேற்ற தாயின் காலில் விழுந்து சௌக்கியம் கேட்டு கண்ணிலே கண்ணீரையும் காதலையும் கலந்து வழிய விட்ட மனைவியை கடந்து பெட்டிகளை நடுவீட்டில் இறக்கிவிட்டு குழந்தை எங்கே என்று வீடு துளாவி ஓடிப்போய் பார்த்தால் உள்வீட்டில் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கிறது குழந்தை. ஒரு சத்தியத்தை போல உறந் உறைந்து கிடக்கும் பாசத்தை போல தலையணையை கையணையாய் கொண்டு தூக்கத்தில் அழகு காட்டுகிறது குழந்தை. அது பிறந்தபோது பிரிந்தவன் சற்று வளர்ந்த பிறகு வந்திருக்கிறான். எவ்வளவு முடி என் தங்கத்திற்கு! தளிர்களை இளங்காற்று கோதி கொடுப்பது போல் தலை தடவினான். உள்ளங்கை கூட்டுக்குள் பாதம் புதைத்தான். தன் ஜாடையா மனைவி ஜாடையா உற்று உற்று அடையாளம் பார்த்தான். பக்கவாட்டில் தன் ஜாடை, முழு முகத்தில் தாய் ஜாடை. பெற்றவள் மீது கொண்டதை விட பெற்றவன் மீது அதிக பாசம் வருகிறது மனிதர்களுக்கு. நான் இன்னொருத்தியின் படைப்பு, அது அவளது பெருமை. இது என் படைப்பு, எனது பெருமை. ஒரு ஒரு வகையில் இது எனது உயிரின் பிம்பம், சுயத்தின் நீளம். என் முகத்தை நானே பார்த்து கொள்ளும் இன்னொரு உயிர் கண்ணாடி. இது மற்றுமொரு நான். அதனால்தான் இந்த பாசம். பெட்டிகளை படுக்கை அறைக்கு இடம் மாற்றிய மனைவி சரசு அவன் பக்கத்தில் கட்டில் விளிம்பில் வந்தமர்ந்தாள். அவள் தோளில் கை வைத்து ஆதரவாய் அழுத்தினான் சின்னமணி. நல்லா இருக்கியா? இப்பத்தான் நல்லா இருக்கேன். அவளை இழுத்து இறுக்கினான். திறந்திருக்கும் கதவு காட்டி ஒதுங்கினாள். குழந்தை பேசுறாளா? பேசி பழகுறா. பூனைய பூனைய புயான்னு சொல்லுவா. நாய்க்குட்டிக்கு நானான்னு நானான்னு என்னை மான்னு கூப்பிடுவா. அப்பா சொல்றாளா? அதான் நீங்களே வந்துட்டீங்களே. அந்த குழந்தை வார்த்தைகளில் அவள் சொல்லாத பொருளெல்லாம் விளங்கியது சின்னமணிக்கு. தன் மனம், உடல், கண்கள் மொத்தத்தையும் மனைவியின் மீது திருப்பினான். முதல் குழந்தை பெற்ற பிறகு ஒரு பெண்ணுக்கு கூடுதல் அழகு வருமே, அது அலாதியானது. அங்கங்கள் அதனதன் பூரணத்தில் சென்று பொருந்திவிடும் பருவம் அது. இதோ தங்கம் பழுத்திருக்கிறது. கைக்குள் கட்டுண்டு கிடக்கும் இந்த உடலின் சின்ன திமிரல் என்னை ஆண்டு முடித்துவிடு என்று ஆர்ப்பரிக்கிறது.
மூன்றாண்டுகளாய் மூடி வைத்த ஆசைகள் முட்டி வெடிக்க பார்க்கும் மூர்க்கத்தை உணர்த்துகிறது அவள் பெருமூச்சின் உஷ்ணம். அவள் முப்பத்தாறு மாதங்களாய் கட்டி வைத்த ஆசைகளின் முடிச்சு அவிழ்கிறது ஒவ்வொன்றாய். புருஷன் வரும் வரை மலரக்கூடாது என்று அவள் ஈரத்துணியில் சுற்றி வைத்த மல்லிகையின் ஈரமொட்டு இப்போது வாசம் பேசத் தொடங்கிவிட்டது வாய்விட்டு. ஓசையில்லாமல் கதவடைத்தான். அவள் கட்டிலுக்கு கீழே பாய்விரித்தாள். காய்ச்சி வைத்த பாலும் சுட்டு வைத்த பலகாரங்களும் மாறிப்போய்விட்டன. அங்கே ஆறாமல் கிடந்தது ஆசை மட்டும்தான். அவளை இறுக அணைத்து நெஞ்சுக்குள் திணித்து கொண்டான். உனக்கு செண்டு வாங்கி வந்திருக்கேன், எடுத்து பூசட்டுமா என்றான். தலை குனிந் தலை குனிந்து தலையாட்டி அதை நிராகரித்துவிட்டு அவன் சட்டையின் இரண்டு பொத்தான்களை திறந்து மார்பில் முகம் தேய்த்து மூச்சு வாங்கி மயங்கினாள். என்னையா உன் செண்டு? ஒரு பொண்டாட்டிக்கு உலகத்திலேயே புடிச்ச செண்டு புருஷனோட வேர்வை வாசம்தான்யா. இதெல்லாம் சொல்லாமல் சொல்லி முடித்தது அவள் மூஞ்சி மூஞ்சி அழுத்தி உரசிய மூக்கின் தேய்ப்பு. இரண்டு கரங்களிலும் அவள் முகம் ஏந்தி இரண்டு கரங்களிலும் அவள் முகம் முகம் ஏந்தி அதில் வழியும் வெட்கத்தை எடுத்துக்கொண்டு துடைப்பதென்று மயங்கி அவளின் மொத்தத்தையும் தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்து எதிர்பாரா துருவங்களில் முத்தமிட்டு அவள் முனகல் கீதம் கேட்பதற்கான முன்னேற்பாடுகள் செய்து உயிர் பசி தீர்க்கும் பதார்த்தம் உண்டு ஒரு மோப்பநாய் போல வாசனை வாசனை பிடித்து தாம்பத்தியத்தின் கடைசி சி கடைசி திரை விலக்கும் முயற்சியில் அவன் மூர்க்கமாய் முன்னேறிய போது வீல் என்று சத்தமிட்டு அலறி எழுந்தது குழந்தை. அவள் அடுத்த நொடியில் தாயானாள். துப்பப்பட்ட புருஷன் தலையணையை தாண்டி விழுந்தான். பிறகு சுதாரித்து எழுந்தான். அழுவதற்கு முன்பு குழந்தை விழித்து பார்த்து விட்டதோ, யார் என் அம்மாவின் மீது ஆதிக்கம் செலுத்துபவன் என்ற அதிர்ச்சியில் அலறுகிறதோ. ஒரு குழந்தையின் வாய் அதிகபட்சம் திறந்திருக்கும் அகலத்தில் வாய் திறந்து அது ஆவென்று அழுதது. வீட்டுக்குள் வந்த எதிரியின் மீது கரடி பொம்மையை தூக்கி எறிந்தது. அப்பாடா அப்பா சமாதானப்படுத்த முயன்றவள் நிராகரிக்கப்பட்டாள். அவள் அணைப்பில் திமிரி ஒழுகியது அது. ஆடைகளை சரி செய்து கொண்டு எழுந்தவன் வாடா கண்ணு என்று கையை நீட்டி கொண்டே தூக்க வந்தபோது தாயின் மார்பில் கண்ணீர் பசை பூசி தன்னை ஒட்டி கொண்டது குழந்தை. அந்நியனை, அதாவது அப்பனை நிராகரித்துவிட்டு தாயை கட்டிக்கொண்டே குழந்தை தூங்கத் தொடங்கிய போது வெளியே தொடங்கிவிட்டது விடியலுக்கான ஒத்திகை. வெளியேறிய பிறகும் தூங்கி கிடந்த கணவனை எழுப்புவது போல் செல்லமாய் சீண்டினாள். அவன் முரண்டு அவன் முரண்டு பிடித்து புரண்டு படுத்தான். இன்னும் காயாத ஈரக்கூந்தலின் கற்றை நுனியை அவன் காதுக்குள் செலுத்தி செய்த சில்மிஷத்தில் அவன் சிலிர்த்து கண்விழித்தான். தன்னிலை வந்தவன் கேட்ட முதல் கேள்வியே எங்கே என் குழந்தை என்பதுதான். நர்சரியில் விட்டுட்டு வந்துட்டேன், நீங்க போய் கூட்டிட்டு வாங்களேன். அம்மா இட்லி வைக்க, மனைவி சட்னி வைக்க, சட்னியில் தூக்கலாய் உரைத்த பச்சை மிளகாய் மூக்கை மூளைக்கு போய் தீ வைக்க அம்மா அம்மான்னா அம்மாதான் என்றான். துபாயிலிருந்து வாங்கி வந்த புடவையை கொடுக்கவும் பெண்கள் இருவரும் மலர்ந்து போனதும் மலர்ந்து போனார்கள் மலர்ந்து. எல்லாம் இந்தியாவில் நெய்யப்பட்டு துபாயில் பில் ஒட்டி இந்தியாவுக்கே திரும்பி வந்த புடவைகளே என்றாலும் வெளிநாட்டிலிருந்து வாங்கி வந்ததென்றால் அது ஒரு இதுதானே.
கருத்து போய் வந்திருக்கிய மகனே, உறங்கி விடாத வேலையோ என்னமோ உறங்க விடாத வேலையோ என்னமோ. எண்ணெய் முதலாளி கம்பெனியில் நூறு பேரை கட்டி மேய்க்கிறதுன்னா சும்மாவா? புடவையில் கண்டுகொள்ளாமல் அம்மா புலம்பிக் கொண்டிருந்தாள். நானா நூறு பேரை கட்டி மேய்க்கிறேனா? அப்படியே நம்பிக்கொண்டிருந்தாயே. உன் கனவை நான் கலைக்க வேண்டும். உன் கனவை நான் ஏன் கலைக்க வேண்டும்? பையிரண்டிலும் சாக்லேட் நிரப்பிக்கொண்டு பள்ளிக்கூடம் புறப்பட்டான் மகளை அழைக்க. இன்னிசை வா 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 என்று கை நீட்டினான். பிள்ளை பிடிப்பவன் பேண்ட் போட்டு வந்திருக்கிறான் என்று பயந்து நடுங்கியது குழந்தை. ஐயோ, பேரை மாத்தி சொல்றீங்களே, இனிஷான்னு கூப்பிடுங்க. இவன் வைத்த பெயர் இன்னிசையாம், பள்ளிக்கூடத்தில் இனிஷாவாம். பெயர் மட்டுமா மாறியிருக்கிறது? அவன் கெஞ்ச அது பதுங்க, அவன் அழைக்க அது முறுக்க, அவன் துரத்த அது சிக்கமாட்டேன் என்று சிட்டாய் பற பறக்க ஓடிப்பிடிக்கும் விளையாட்டு தொடங்கியது. பக் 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 என்று பாடிக்கொண்டே குனிந்து கோழி பிடிக்க ஓடுபவனைப் போல வா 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 என்று கை நீட்டிக்கொண்டே பிள்ளையின் பின்னால் ஓடினான் சின்னமணி. அப்பனுக்கும் மகளுக்குமான போராட்டத்தை மைதானமே வேடிக்கை பார்க்கிறது. சிலர் அனுதாபப்பட்டார்கள், பலர் சிரித்தார்கள். பாசமிருந்த இடத்தை அவமானம் ஆக்கிரமித்துக் கொண்டதில் அன்பு காட்டியவன் ஆத்திரப்படலா ஆத்திரப்படலானான். கையிரண்டிலும் பிள்ளையை பற்றி மார்போடு அணைத்தான். அது வீறிட்டலறி மார்பிலிருந்து வழிந்தோடியது. தப்பித்த குழந்தை ஓடி சென்று மணியடிக்கும் கிழவனின் காலுக்கடியில் அடைக்கலமாகி வரமாட்டேன் என்று அடம் பிடித்தது. வேறென்ன செய்வது? மணியடிக்கும் கிழவன் தோள்களில் தூக்கி வர வீடு வரைக்கும் குழந்தையை தொட்டுக்கொண்டே வந்தான் சின்னமணி. தொட்ட கையை உதறிக்கொண்டே வந்தது குழந்தை. வாப்பா சின்னமணி, பெரிய உத்தியோகம் பாக்குறியாமே துபாயில, நூறு பேருக்கு அதிகாரி அதிகாரியா நீனே? நல்லாரு, எங்களை மாதிரி ஏழைப்பாளைகள்லாம் கவனிச்சுக்கோப்பா. பெட்டிக்கடை கிழவர் சக்திவேலு வாயார வாழ்த்தினார். அப்படியே நம்பிக்கொண்டிருக்கும் கொண்டிரும் பெரியவரே, உங்கள் கனவை நான் ஏன் கலைக்க வேண்டும்? சொல்லு கண்ணு. அப்பா அப்பா. தன்னை முறுக்கி கொண்டு அப்பாவின் முதுகுக்கு பின்னால் ஓடி ஒளிந்தது குழந்தை. உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, நான் தாண்டா அப்பா. எங்க சொல்லு அப்பா. பாசத்தின் புழுக்கம் தாங்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறிய குழந்தை அம்மி அரைத்து கொண்டிருந்த பாட்டியின் முந்தானைக்குள் முகம் புதைத்தது. கலங்கிய சின்னமணி மனைவியின் மடியில் ஒளி ஒடிந்து விழுந்தான். சரசு, துபாய்க்கு போறதுக்கு முன்னால இந்த ஊர்ல என்னை யாருக்கும் தெரியாது. இப்ப என்னை எல்லாருக்கும் தெரியுது. என் மகளுக்குத்தான் என்னை யாருன்னு தெரியலை. என்ன பொழப்புடி இது? அப்பான்னு கூப்பிடுற ஒத்த சொல்லுக்காகத்தான் உசுர கையில பிடிச்சு ஓடி வந்தேன். நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நான் எண்ணெய் கம்பெனிக்கு நிர்வாகி, நூறு பேருக்கு அதிகாரின்னு. நாய்படாத பாடுடி நான் பட்ட பாடு. விம்மி விம்மி அழுதான். கண்ணீரில் நனைந்தது புது புடவை. பதறிப்போன சரசு அவன் முகத்தை இழுத்து தன் மார்பில் முட்டி கொண்டாள். உடம்பெங்கும் ஓடிய பதற்றத்தை அவள் மார்பு அவனுக்கு அறிவுறுத்தியது. கேளு சரசு, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் எண்ணெய் முதலாளி வீட்டுக்கு நிர்வாகி இல்லை. முதலாளி வீட்டு பேரன் பேத்திகளை தூக்கி வளர்க்கிற வேலைக்காரன். அப்பன் பட்ட கடனையும் என் கல்யாண கடனையும் தீர்க்கணும். இந்த பெண் குழந்தை இந்த பொன் குழந்தை பொழப்புக்கு இப் இப்ப இருந்தே காசு சேர்க்கணும்னு தான் உன் கல்யாண நகையை வித்த காசுல துபாய் போயில துபாய் போய் இறங்கினேன். இறங்கின உடனே என் பாஸ்போர்ட்டை பறிச்சு வச்சுக்கிட்டாங்க. உலகமே கிடைக்கும்னு போன எனக்கு ஒட்டகம்தான் கிடைச்சிது. அறுபது ஒட்டகங்களை கொடுத்து சவுதி அரேபியா எல்லையில பாலைவனத்துல மேய்க்க சொன்னாரு எங்க அரபி. அந்த பாலைவனத்துல ஒட்டகமாய் இருக்கிற மனுஷன் மட்டும்தான் உயிர் பிழைக்க முடியும். வெயில்னா ஐம்பத்தெட்டு டிகிரி வெயில், பேரிச்சங்காய் வெளுத்து போகும், பேரிச்சங்காய் வெந்து போகும். குளிர்னா மைனஸ் மூணு டிகிரி, உள்ள ஓடுற ரத்தம் உறைஞ்சு போகும். ஒட்டகம் மேய்க்கிற பயல்களெல்லாம் ஒரே கூடாரம். தொப்பூஸ் ரொட்டி தொப்பூஸ் ரொட்டியும் குடிக்கிற தண்ணியும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சேரும். வாரமெல்லாம் அதை வச்சுக்கிட்டுத்தான் உசுர ஊற வச்சுக்கணும். எங்க கூட இருந்த ஒரு பாகிஸ்தானி திடீர்னு நுரை நுரையாய் கக்கினான். பொட்டுன்னு செத்து போனான். என்னன்னு விசாரிச்சா பாம்பு கடியாம். ரெண்டு பாம்பு ரெண்டு பாம்பு இருக்குமாம் பாலைவனத்துல. மூணு அடி நீலப்பாம்பு அசா, அது கண்ணுக்கு தெரியுமாம். ஒரு அடி நீலப்பாம்பு ஹனேஷ், அது கண்ணுக்கு தெரியாதாம், மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்குமாம். அது கடிச்சா அடுத்த நிமிஷம் ஆள் காலி. இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு கூடாரத்துக்குள்ள பாயை விரிச்சு ராவும் பகலும் முழிச்சே கிடந்தோம். ரெண்டு வருஷம் பாலைவனத்துல ஒட்டகம் மேய்ச்ச பிறகு பெட்ரோல் பங்க்ல வேலைக்கு வச்சாரு அரபி. இப்ப இந்த ஆறு மாசம்தான் பேரன் பேத்திகளை தூக்கி வளர்க்க ஆள் இல்லைன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. குளிப்பாட்டுறது, சோறூட்டுறது, பள்ளிக்கூடம் கூட்டிட்டு போறது எல்லாமே நான் தான். யார் பெத்த பிள்ளைகளோ என் மேல பாசமா இருக்குதுங்க. நான் பெத்த பிள்ளைதான் அப்பான்னு கூப்பிட அழிச்சாட்டியம் பண்ணுது. அடுத்த வாரம் லீவு முடியுது. அப்பாங்கிற அந்த ஒத்த சொல்ல என் காதுல வாங்கிட்டு போயிட்டேன்னா நான் பட்ட பாடுக்கு பலன் இருக்கும். இல்லைன்னா என்னடி சரசு அர்த்தம் இருக்கு என் பொழப்புக்கு? அவன் பேச பேச அவள் விசும்பி விசும்பி அழுதாள், விம்மினாள். கடைசியில் வெடித்து வீறிட்டலறி இப்படி இப்படி கஷ்டப்பட்டா எங்களை காப்பாத்துறீங்க என்று கதறினாள். அவன் மார்பில் அடித்து குமிறினாள். என்ன சொல்லியும் தேற்ற முடியவில்லை அவளை. அடக்குவதாய் தெரியவில்லை. அன்றுதான் கண்ணீரின் தீ இந்திரியம் ஊற்றி அணைக்கப்பட்டது. சுவாமிமலையில் வேண்டுதல் சுவாமிமலையில் வேண்டுதல் குழந்தைக்கு மொட்டை எடுக்க புறப்பட்டார்கள் நால்வரும். அப்பா மடியில உட்காந்துக்க. ம்ஹும். பிதுங்கிய குழந்தை அம்மா மடிக்கு தாவியது. மீண்டும் திணித்தாள். திமிரியது. முகம் தொட்டான் ஒரு முறை. முறைத்துவிட்டு முதுகு திரும்பி கொண்டது. தாய்மாமன் இல்லை. தன் மடியில் இழுத்து அமர்த்தி கொண்டான் குழந்தையை. தலையில் தண்ணீர் தெளிக்கும் வரைக்கும் அமைதியாய் இருந்த குழந்தை தலையில் வைத்த கத்தியின் முதல் சர் சத்தம் கேட்டதும் தன் சக்தியெல்லாம் திரட்டி சத்தமிட்டு துள்ளியது. பாட்டி ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம் கெட்டியாய் பிடித்து கொண்டாலும் காலிரண்டையும் உதறி அவர்களின் பிடிமானம் தகர்க்க பார்த்து ஓங்கி ஒரு போடு போட்டுவிட்டு நீங்க மொட்டை எடுங்க என்றாள் சரசு. கத்தியின் அடுத்த சர்சத்தம் கேட்டு பயந்த குழந்தை எல்லாரையும் உதறிய போது கத்திப்பட்டு கிழிந்த காதோரத்தில் பொலபொலவென்று உதிர்ந்தது ரத்தம். நான் சந்தேகப்பட்டது சரிதான். எங்கிருந்தோ ஒரு கொலைகாரன் வந்திருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட குழந்தை கத்திய கத்தல் இருக்கிறதே. சுவாமிமலை முருகனைத் தவிர எல்லோரும் வந்து கூடிவிட்டார்கள். குழந்தையை பொறுத்தவரையில் சின்னமணி மீது இருந்த அந்நியம் பகையாக மாறிவிட்டது அந்த சம்பவத்துக்கு பிறகு.
விடுமுறையின் கடைசி ராத்திரியும் கண்ணீரில் முடிந்தது. விடிந்தது. விடைபெறும் நேரம் வந்துவிட்டது. குழந்தையை எழுப்பி மாறி மாறி முத்தமிட்டான் தகப்பன். தூக்க கலக்கத்திலும் தன் எதிரியை அடையாளம் கண்டு கொண்ட குழந்தை திமி திமிரி திரும்பி படுத்தது. அப்பா சொல்லு, அப்பாக்கு டாட்டா சொல்லு என்று வன்முறையோடு கெஞ்சிய சரசு குழந்தையை மாறி மாறி அடித்து ஆவேச காளியானாள். சேச்ச விடு குழந்தையை என்று தடுத்தான் சின்னமணி. அம்மா காலில் விழுந்து போயிட்டு வரேன் என்றான். அழுகையை விழுங்கி கொண்டு சரசுவை ஒரு பார்வை பார்த்தான். முகம் திரும்பாத குழந்தையிடம் டாட்டா சொன்னான். போய்விட்டான். தெரு கடக்கும் தூரம் வரை கேட்டுக்கொண்டே இருந்தன சரசுவிடம் குழந்தை அடிபடும் ஓசையும் அதன் பேரழுகையும். துபாயில் இறங்கி எண்ணெய் முதலாளி வீட்டுக்குள் நுழைந்தவுடன் உள்ளிருந்த அவரின் பேர குழந்தைகள் ஓடோடி வந்தன. அவன் கால்களையும் தோள்களையும் கட்டி கொண்டன. அதில் ஒரு குழந்தை அபோய் அபோய் என்று அவன் மடியில் உட்கார்ந்த கன்னம் தடவியது. அபோய் என்ற அரபிச் சொல்லுக்கு அப்பா என்று அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பன்னிரெண்டு ஸ்டோரிகள் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே, அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம். Tata, bye bye.